ஒளி தரும் தீபமாய்.
அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்க்கும் உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்திய மிஷனரி சங்க ஊழியத்தை நேசித்து, ஊழியர்களை நேசித்து நீங்கள் கொடுத்து வருகிற ஆதரவுக்காக, உங்களுடைய ஜெபங்களுக்காக நன்றி தெரிவிக்கிறேன். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் பாருங்கள், ஊழியங்களுக்காக ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆண்டவரே சுவை அறிவிக்கும் பாதம் அழகிய பாதம், அன்பரின் பணிக்காய் நடந்திடும் பாதம் அழகிய பாதம். ஆண்டவரே சுவை அறிவிக்கும் பாதம் அழகிய பாதம், அன்பரின் பணிக்காய் நடந்திடும் பாதம் அழகிய பாதம். பாதம் பாதம் பாதம், கிழிக்கப்பட்ட பாதம், ரத்தம் சிந்தும் பாதம் அழகிய பாதம். மலைகளின் மேல் எவ்வளவு அழகானதே அவர் பாதம், மலைகளின் மேல் எவ்வளவு அழகானதே. மலைகளை நாடி சென்றிடுவோம், மலை ஜாதி மக்களை மாற்றிடுவோம். மலைகளை நாடி சென்றிடுவோம், மலை ஜாதி மக்களை மாற்றிடுவோம். மகிபனுக்காய் மனம் மாறிடும் மக்களை மந்தை சேர்த்திடுவோம். மகிபனுக்காய் மனம் மாறிடும் மக்களை மந்தை சேர்த்திடுவோம். ஆண்டவரே சுவை அறிவிக்கும் பாதம் அழகிய பாதம், அன்பரின் பணிக்காய் நடந்திடும் பாதம் அழகிய பாதம்.
சமாதானம் எங்கும் கூறிடுவோம், சுவிசேஷம் எங்கும் எடுத்துரைப்போம். சமாதானம் எங்கும் கூறிடுவோம், சுவிசேஷம் எங்கும் எடுத்துரைப்போம். அனுப்பிடுவோம் திருச்சபையாய் ஆண்டவர் கட்டளை கீழ்ப்படிவோம். அனுப்பிடுவோம் திருச்சபையாய் ஆண்டவர் கட்டளை கீழ்ப்படிவோம். ஆண்டவர் இயேசுவை அறிவிக்கும் பாதம் அழகிய பாதம், அன்பரின் பணிக்காய் நடந்திடும் பாதம் அழகிய பாதம். ஆண்டவர் இயேசுவை அறிவிக்கும் பாதம் அழகிய பாதம், அன்பரின் பணிக்காய் நடந்திடும் பாதம் அழகிய பாதம். பாதம் பாதம் பாதம், கிழிக்கப்பட்ட பாதம், ரத்தம் சிந்தும் பாதம், அழகிய பாதம். மலைகளின் மேல் எவ்வளவு அழகானதே அவர் பாதம், மலைகளின் மேல் எவ்வளவு அழகானதே. ஆண்டவர் இயேசுவை அறிவிக்கும் பாதம் அழகிய பாதம், அன்பரின் பணிக்காய் நடந்திடும் பாதம் அழகிய பாதம்.
இந்திய மிஷனரி சங்கம் வெள்ளாளன் விளையில் பிறந்த பேராயர் வேதநாயகம் சாமுவேல் அசரியா அவர்களால் 1903ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 12ஆம் நாள் ஆரம்பிக்கப்பட்டது. இந்திய தேசத்தின் 26 மாநிலங்களிலும் 2 யூனியன் பிரதேசங்களிலும் நாம் சுவிசேஷ பணியினை நிறைவேற்றி வருகிறோம்.
இந்திய மிஷனரி சங்கத்தில் 1204 பேர் மிஷனரிகளாகவும் 445 பேர் உதவியாளர்களாக பள்ளி, விடுதி மற்றும் சமுதாய பணிகளிலும் 172 பேர் அலுவலகம் மற்றும் அபிவிருத்தி பணிகளிலும் ஈடுபட்டு வருகின்றனர்.
இந்திய தேசத்தின் 284 மாவட்டங்களில் உள்ள 56,650 கிராமங்களை நாம் சுவிசேஷத்தால் சந்தித்து வருகிறோம். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட முதல் தலைமுறை விசுவாசிகள் 452 இடங்களில் ஆலயங்களிலும் 11,063 இடங்களில் வீடுகளிலும் திறந்த வெளிகளிலும் கூடி தேவனை ஆராதித்து வருகின்றனர்.
கோயா மொழியில் ஒடியா எழுத்துக்களை கொண்டு வேதாகமத்தை மொழிபெயர்த்து வருகிறோம். புதிய ஏற்பாட்டுடன் சங்கீதம் மற்றும் நீதிமொழிகள் கோயா மொழியிலுள்ள 2 பேச்சு வழக்குகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டு எழுத்து மற்றும் ஆடியோ வடிவில் வெளியிடப்பட்டுள்ளது. பழைய ஏற்பாட்டில் மோசேயின் 5 ஆகமங்கள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. மற்ற பகுதிகளில் மொழிபெயர்ப்பு பணிகளுக்காக ஜெபியுங்கள்.
அடிப்படை வசதிகளற்ற நிலையில் வாழும் ஆதிவாசி பிள்ளைகளுக்காக 32 இடங்களில் நாம் நடத்தி வரும் விடுதிகளில் 2232 பிள்ளைகளும் 63 இடங்களில் நாம் நடத்தி வரும் பகல் நேர பராமரிப்பு மையங்களில் 2377 பேரும் பராமரிக்கப்பட்டு வருகின்றனர்.
நம் விடுதி பிள்ளைகள் 24 பேரை இன்ஜினியரிங், நர்சிங் மற்றும் கலை அறிவியல் போன்ற உயர்கல்வி படிப்பதற்கு உதவி செய்து வருகின்றோம்.
கல்விக்கான வாய்ப்புகளற்ற நிலையில் வாழும் பிள்ளைகளுக்கென நாம் நடத்தி வரும் 7 பள்ளிக்கூடங்களில் 4102 பிள்ளைகள் கல்வி பயின்று வருகின்றனர்.
3 இடங்களில் மருத்துவ மையங்களையும் 2 மருத்துவமனைகளையும் நடத்தி சிகிச்சையோடு தேவன் அருளும் விடுதலையையும் கொடுத்து வருகிறோம். தையல் பயிற்சி மையங்கள் 77 இடங்களிலும் கம்ப்யூட்டர் பயிற்சி மையங்கள் 7 இடங்களிலும் நாம் நடத்தி வருகிறோம். பார்வையற்றோருக்கான விடுதி ஒன்றையும் ஏழை வயோதிப விதவைகளுக்கான நல உதவி மையம் ஒன்றையும் நாம் நடத்தி வருகிறோம். இப்பணிகளுக்காக ஜெபியுங்கள், உதவி செய்யுங்கள்.
ஒரு மிஷனரியை ஆதரிக்க மாதம் ரூபாய் 4000 தேவை. ஒரு ஆதிவாசி பிள்ளையை ஆதரிக்க மாதம் ரூபாய் 1000 தேவை. பகல் நேர பராமரிப்பு மைய குழந்தை ஒன்றை ஆதரிக்க மாதம் ரூபாய் 500 தேவை. கிராமம் ஒன்றிற்கு நற்செய்தி அறிவிக்க மாதம் ரூபாய் 500 தேவை. மிஷனரிகளின் மருத்துவ தேவையை சந்திக்க மாதம் ரூபாய் 300 தேவை. வாருங்கள், நாம் இணைந்து செயல்படுவோம். இந்திய தேசம் இயேசுவை அறிய செய்வோம்.
இந்திய மிஷனரி சங்கமே, உன்னை நேசித்திருப்போர் சுகித்திருப்பாரே.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளில் உங்களோடு கூட தேவனுடைய செய்தியை கொடுக்கும்படியாக தேவன் அளித்த இந்த கிருபையின் சிலாக்கியத்துக்காக அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். தொலைக்காட்சியின் வாயிலாக உங்களோடு கூட இந்த வசனத்தை பகிர்ந்து கொள்வதற்கு தேவன் அளித்த இந்த கிருபையின் சிலாக்கியத்துக்காகவும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டின் இறுதி பாகத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். கடைசி மாதத்திலே, கடைசி நாட்களிலே நாம் இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, இந்த உலகத்தின் முடிவும் சமீபமாயிருக்கிறது. நாம் கடைசி காலங்களில் இருக்கிறோம் என்பது நமக்கு தெரியும். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை மிக சமீபமாயிருக்கிறது. அவர் வருகிற பொழுது நடக்க வேண்டிய அடையாளங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அவைகளெல்லாம் பார்க்கும் பொழுது இது உலகத்தின் முடிவுக்கு அடையாளம், முடிவு சமீபம், அவருடைய வருகை சமீபம் என்பதை நமக்கு காண்பிக்கிறது. ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். 1 தெசலோனிக்கேயர் 4:16 வசனம். ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதர்களின் சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். வானத்திலிருந்து இறங்கி வருவார் என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அவருடைய இரண்டாவது வருகையை அங்கே இந்த வேதத்திலே தெளிவாக போடப்பட்டிருக்கிறது. இன்னும் அநேக காரியங்கள் சொல்ல முடியும்.
நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். அவர் வாழ்ந்து கொண்டு இருந்த நாட்களிலேயே அவருடைய மறுபடியுமாக அவர் திரும்ப வரப்போகிற அந்த இரண்டாவது வருகையை குறித்து ஆண்டவர் சொல்லி சென்றார். இன்னும் பார்ப்போமானால், கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்? உங்களிடத்தில் நின்று வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் திரும்ப வருவார். பாருங்க, மறுபடியும் திரும்ப வருவார். இன்னும் வெளிப்படுத்தின விசேஷத்திலே யோவான் வெளிப்படுத்தின அந்த வெளிப்படுத்தின விசேஷத்திலே நாம் பார்க்கிறோம், 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே, இதோ சீக்கிரமாய் வருகிறேன். ஆண்டவருடைய வருகை வெகு சமீபம், வெகு சீக்கிரம் அவர் வருவார் என்பதை குறித்து தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய முதலாவது வருகையை குறித்து இந்த வேதத்திலே மிக தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. தீர்க்க தரிசனமாக அவர் கன்னியின் வயிற்றிலே பிறப்பார், பெத்லகேமிலே பிறப்பார் என்று சொல்லி பல தீர்க்க தரிசனங்கள் உரைக்கப்பட்டது. அந்த உரைக்கப்பட்ட அத்தனை தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறினது. அதுபோலத்தான் இப்பொழுது சொல்லப்பட்டிருக்கிற இரண்டாவது வருகை குறித்ததான இன்னும் அநேக தீர்க்க தரிசனங்கள் உண்டு. இவையெல்லாம் நிறைவேற காத்திருக்கிறது. அநேக ஆண்டவர் உரைத்த அடையாளங்கள் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. இவைகள் பார்க்கும் பொழுது அவருடைய வருகை சமீபம் என்பது இங்கே பார்க்கிறோம். 1 தெசலோனிக்கேயர் 4:16-17 வசனத்திலே, அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். மரித்த அனைவரும் அல்ல, கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் யார் யார் கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்தார்களோ அவர்கள்தான் கிறிஸ்துவுக்குள் மரிக்க முடியும். ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். ஒருவேளை வேடிக்கையான கதையாக இருக்கலாம். ஒரு மாடு கன்று போட்டது. தற்செயலாக அது கன்று போட்ட இடம் ஒரு கார் ஷெட். சற்று நேரத்துக்கெல்லாம் அந்த கன்றுக்குட்டி எழுந்து துள்ளி குதிக்க ஆரம்பித்தது. அது துள்ளி குதிக்கும் பொழுது I'm a car, I'm a car, நான் ஒரு கார் என்று சொல்லிக் கொண்டு குதித்ததாம். அது தாய்ப்பசு சொல்லலாம், என்ன உனக்கு என்ன ஆனது, நீ ஏன் I'm a car என்று சொல்லுகிறாய், நீ ஒரு கார் அல்ல, நீ கன்றுக்குட்டி என்று சொல்லும் பொழுது, இல்லை இல்லை நான் கார். அப்பொழுது அந்த தாய்ப்பசு கேட்டுதான், எதனாலம்மா நீ அப்படி சொல்ற அப்படின்னு கேட்கும்போது அந்த கன்றுக்குட்டி சொல்லிச்சான், நான் ஒரு கார் ஷெட்டில் பிறந்திருக்கிறேன், அதனால நான் கார் என்று சொல்லிச்சான். அந்த இன்றைக்கு நாம கூட கிறிஸ்தவ குடும்பத்திலே பிறந்ததினாலோ அல்லது கிறிஸ்தவ குடும்பத்திலே இணைந்ததினாலோ கிறிஸ்தவர்களாக முடியாது. கிறிஸ்துவுக்குள் வர வேண்டும், கிறிஸ்துவுக்குள் வாழ வேண்டும். அதாவது ஒரு மனிதன் கிறிஸ்துவுக்குள் வர வேண்டும். எப்படி? ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஆம், பழைய மனிதன் களையப்படுகிறான். அதாவது மாம்சத்தின் கிரியைகள் ஆகிய துர்க்குணம், பொல்லாப்பு, பொய், அவதூறு, இடுக்கண், கோபம், மனமேட்டிமை, எரிச்சல், வைராக்கியம் போன்ற மாம்சத்தின் கிரியைகள் எல்லாம் அவன் நீங்கினவனாக அவனுடைய வாழ்க்கை ஒரு புது சிருஷ்டியாக மாறுகிறது. எப்படி? ஆவியின் கனிகள் அவனிலே காணப்படும். அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம். ஆம், கிறிஸ்தவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையிலே அறைந்திருக்கிறார்கள். இப்பொழுது அவன் சுய சித்தத்தின்படி சுய இச்சைகளின்படி நடக்க மாட்டான். கிறிஸ்துவின் சிந்தையே அவனிலே இருக்கிறது. ஏனென்றால் கிறிஸ்துவோடு கூட அவன் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறான். ஒரு புது சிருஷ்டி, பழையவைகள் ஒளிந்து போயின. ஆம், இப்ப பார்க்கும் பொழுது கிறிஸ்தவன், கிறிஸ்து பிளஸ் அவன் கிறிஸ்தவன். முதல் முதல் அந்தியோகியாவிலே சீசர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் வழங்கலாயிற்று. இன்றைக்கு நம்மிலே கிறிஸ்தவர்கள் மற்றவர்கள் நம்மை பார்க்கும் பொழுது கிறிஸ்தவர்கள் என்று சொல்லக்கூடுமா? கிறிஸ்துவனுடைய லட்சணம் அன்றைக்கு சீசர்களிடத்திலே காணப்பட்டது. இன்றைக்கு நம்மிடத்தில் அப்படிப்பட்ட குணாதிசயங்கள் காணப்பட வேண்டும். கிறிஸ்துவை போல அன்பு, இரக்கம், மன்னிக்கும் சுபாவம், விட்டு கொடுத்தல் இவைகளெல்லாம் நம்மிலே காணப்பட வேண்டும். ஒரு கிறிஸ்தவன் அல்லது கிறிஸ்தவள் என்று சொன்னால் இந்த சுபாவம், இந்த லட்சணம், கிறிஸ்துவினிலே காணப்பட்ட, சீசர்களிடத்திலே காணப்பட்ட அந்த குணம் நம்மிடத்திலே காணப்பட வேண்டும். மூன்றாவது, சபை எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். 17ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோடே கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு என்று ஒரு வார்த்தையை வாசிக்கிறோம். இந்த எடுத்துக்கொள்ளப்பட்டு என்ற வார்த்தை எபிரேய மொழியிலே பிடுங்கி எடுத்துக்கொள்ளப்படுதல், அதாவது மூர்க்கத்தனமாக ஒருவரை ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு எடுத்துச் செல்லுதல். எங்க பூமியிலிருந்து மத்திய ஆகாயத்துக்கு எடுத்துச் செல்லுதல் வைத்துக் கொள்வோம். ஒரு இமைப்பொழுது அல்லது ஒரு நிமிஷத்திலே, அதைத்தான் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 51ஆம் வசனத்திலே பவுல் சொல்கிறார், இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன், நம்ம எல்லாரும் நித்திரை அடைவதில்லை, ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாவோம் என்று சொல்லுகிறார். ஒரு இமைப்பொழுதிலே நாம் கண் மூடி திறக்கிறதுக்குன்னே இங்கிருந்து மத்திய ஆகாயத்துக்கு போயிடும். அவ்வளோ வேகம். இன்றைக்கு அந்த அளவுக்கு எந்த ஒரு ராக்கெட்டும் கண்டுபிடிக்கல. ஒரு பாடலை பாடுவோமா? இதைத்தான் ஆண்டவருடைய ரகசிய வருகை என்று சொல்லுகிறார். என்னோடு கூட சேர்ந்து பாடுங்கள். இருவர் வயலில் இருப்பார், இரண்டு ஸ்திரீகள் எந்திரம் அரைப்பார், ஒருவர் கைவிடப்படுவார், ஏற்றுக்கொள்ளப்படுவார் ஒருவர். சாயங்காலத்திலோ நடுராவினிலோ சேவல் கூவிடும் வேளையிலோ அதிகாலையிலோ எந்த வேளையிலோ பரமன் இயேசு வருவார், பரமன் இயேசு வருவார். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 40-41. அப்பொழுது ரெண்டு பேர் வயலில் இருப்பார்கள், ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுவான், ஒருவன் கைவிடப்படுவான். ரெண்டு ஸ்திரீகள் எந்திரம் அரைத்துக் கொண்டிருப்பார்கள், ஒருத்தி ஏற்றுக்கொள்ளப்படுவாள், ஒருத்தி கைவிடப்படுவாள். ஆம், இங்கே பார்க்கிறோம், ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுவான், ஒருவன் கைவிடப்படுவான். ஏன்? ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் ஏற்றுக்கொள்ளப்படுகிறான், கிறிஸ்துவுக்கு வெளியே இருக்கிறவன் கைவிடப்படுவான். கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறாள், ஒருத்தி கைவிடப்படுகிறாள். யா? கிறிஸ்துவுக்கு வெளியே இருக்கிறவர்கள். சீசர்கள் கேட்டார்கள், எங்கே எடுத்துக்கொண்டு போவீர் என்று. இயேசு சொன்னார், ரொம்ப கேஷுவலா சொல்றார், பிணம் எங்கேயோ அங்கே கழுகுகள் வந்து கூடும். அவர்கள் ஆவலாக கேட்கிறார்கள், எங்கே எடுத்துக்கொண்டு போவீர்? ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், பிணம் எங்கேயோ கழுகுகள் அங்கே வந்து கூடும். அதாவது கழுகுகளுக்கு பிணம் தான் ஆகாரம், அதுதான் அதுக்கு ஜீவன், எல்லாமே உயிர். ஆனா நமக்கு ஜீவன் யார்? நமக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆண்டவர் சொல்கிறார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? ஜீவ அப்பம் நானே, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். இதைத்தான் பவுல் சொல்கிறார், கிறிஸ்து எனக்கு ஜீவன் என்று சொல்கிறார். ஆம், நம்முடைய ஜீவன் எங்கேயோ அங்கே நாம் போவோம். அதாவது கிறிஸ்து எங்கேயோ அங்கே நாம் போவோம். இதை ஏற்கனவே ஆண்டவர் சொல்லி இருந்தார், நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி. பாருங்க, அவரோடு கூட இருக்கும்படிக்கு நம்மை வந்து சேர்த்துக் கொள்வேன் என்று ஏற்கனவே அவர் சொல்லி சென்றிருக்கிறார். அதற்கப்புறமாக சீசர்கள் கேட்கிறாங்க, எங்கே எடுத்துக்கொள்வீர் என்று. அதனால்தான் ஆண்டவர் சொன்னார், பிணம் எங்கேயோ அங்கே கழுகுகள் வந்து கூடும். சரி, எப்போது எடுத்துக்கொள்ளப்படுவோம்? 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்கிறது, எவ்விதத்தினாலும் ஒருவனும் உங்களை மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராது.
கேட்டின் மனுஷனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராது. அதாவது கிறிஸ்துவின் வருகைக்கு முன் ரெண்டு முக்கிய முன்னடையாளங்கள் நிறைவேற வேண்டியுள்ளது. ஒன்று, அந்தி கிறிஸ்து, அதாவது கேட்டின் மகன் வெளிப்பட வேண்டும். ஆனால் அதற்கு முன்பாக, இந்த அந்தி கிறிஸ்து வெளிப்படும் முன்பாக சபை எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும். இதில் மிகவும் முக்கியமான ஒரு காரியம், சபை எடுத்துக்கொள்ளப்படுகிற அந்த காரியம் சரீரத்திலே நடைபெறுகிற ஒரு காரியம். அந்த நேரத்திலே நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும்? நாம எத்தனையோ ஆண்டாண்டு காலமாக கிறிஸ்தவர்களாய் அவன் இருக்கலாம், எவ்வளவோ பிரசங்கங்கள் கேட்டிருக்கலாம், எவ்வளவோ ஜபித்திருக்கலாம், சுவிசேஷம் சொல்லியிருக்கலாம், பிரசங்கம் பண்ணியிருக்கலாம், தியாகம் பண்ணியிருக்கலாம், கிறிஸ்துவுக்காக எத்தனையோ எத்தனையோ காரியங்களை செய்திருக்கலாம். ஆனால் கிறிஸ்துவின் வருகையின் நேரத்திலே இதுதான் கேள்வி, நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். யோவாப் ஆண்டவர் தாவீதினுடைய மிகப்பெரிய ஒரு தளபதி. தாவீதுக்கு அடுத்தபடியாக ராஜாங்க விஷயத்திலே அவனுக்கு ஆலோசனைக்காரனாகவும் இருந்தான். ஆனா அந்த யோவாப் நாளாகம புத்தகத்திலே தாவீதினுடைய யுத்த வீரர் பட்டியலிலே அவனுடைய பெயர் இல்லை, எடுத்து போடப்பட்டு விட்டது. காரணம், தாவீதினுடைய கடைசி நாட்களிலே ராஜாவாவதற்கு அதோனியா எத்தனித்த போது இவன் இந்த யோவாப் அவனுக்கு சார்பாயிருந்தான். இதைத்தான் தாவீது தன் மகனாகிய சாலமோனுக்கு சொன்னான். சாலமோன் பெனாயாவை அனுப்பி அவனை கர்த்தரின் கூடாரத்துக்குள்ளே கொண்டு போட்டான். எத்தனை பரிதாபமான ஒரு சாவு! ஆலயத்திலே மரித்து போனான். இன்னும் ஒரு ராஜா, உசியா ராஜா, 16 வயசுல ராஜாவானா. 52 வருஷம் எருசலேமே ஆண்டான். ஆனா அவன் மரிக்கும் பொழுது ஒரு தனித்த வீட்டிலே குஷ்டரோகியாயிருந்தான். அவனை மரண நாள் மட்டும் அவன் குஷ்டரோகியாயிருந்தான். ஆலயத்துக்கு புறம்பாக்கப்பட்டான். அது மாத்திரமல்ல, மரித்த பின்பு கூட ராஜாக்களை அடக்கம் பண்ண வேண்டிய அந்த நிலத்துக்கு அருகாமையிலே வேறொரு இடத்துல வைக்கிறாங்க. அங்கே இல்லை. இயேசுவோடு நாம் நடந்து வந்தது கேள்வி அல்ல, எத்தனை காலம் அவரோடு வாழ்ந்து வந்தோம் என்பதல்ல கேள்வி. நம்முடைய பெயர் எடுத்து போடப்படாதபடிக்கு காணப்பட வேண்டும். பிலிப்பியரின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 9-11 வசனங்களை நாம் பார்க்கும் பொழுது அங்கே பவுல் ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறார். கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும்படிக்கு என்று சொல்லு. அடுத்தது, எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும்படிக்கு அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில எதெல்லாம் லாபமாய் தெரிகிறதோ, பதவியோ பட்டமோ படிப்போ, இந்த ரீஜன் அந்த ரீஜன்ல நான் யாரு என்று சொல்லி எதெல்லாம் லாபமாய் இருக்கிறதோ, இதிலே ஆண்டவருக்கு பிடிக்காத காரியங்கள் எது இருக்குமானாலும் அதையெல்லாம் நஷ்டம், குப்பை என்று நாம் விடும் பொழுது நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவராக, அதாவது எப்படியாயிலும் உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகிறோம். ஏனென்றால் நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்படி காணப்படும் பொழுது நாம் உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகுகிறோம். ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கலாம், உபவாசிக்கலாம், ஜபம் செய்யலாம், பாடல் பாடலாம். ஆனால் ஒரு சின்ன சண்டை வந்தா நாம் எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம்? வேதம் சொல்லுகிறது, ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழையில்லாதவர்களுமாய் சமாதானத்தோடே அவர் சன்னதியிலே காணப்படும்படிக்கு ஜாக்கிரதையாயிருங்கள். நாம அவருடைய வருகையை எதிர்நோக்கி காத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு இமைப்பொழுதும் நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். எத்தனையோ ஆண்டு காலம் கிறிஸ்தவர்களாய் நாம் கிறிஸ்துவுக்குள் இருந்தாலும் ஆண்டவர் வரப்போகிற கடைசி நாட்களிலே கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கிற அளவுக்கு அவன் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யலாம். ஆனா அதை பார்த்து ஏமாந்து விடாம கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். நம்முடைய வேலை ஸ்தலத்திலே, நம்முடைய பிரயாண நேரத்திலே நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவர்களா என்று சொல்லி நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். எல்லா சமயத்திலும் நாம் அவரை எதிர்நோக்கி காத்திருக்க வேண்டும். புத்தியுள்ள ஸ்திரீகளைப் போல அவரை எதிர்நோக்கி நாம் காத்திருக்க வேண்டும். எப்படி பழைய ஒரு பாடல் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அதாவது நம்ம பழைய பாடலில் ஒரு கவியை உங்களுக்கு பாடி நான் முடிக்க விரும்புகிறேன். எட்டி எட்டி உம்மை அண்ணாந்து பார்த்து கண் பூத்து போகுதே, எட்டி எட்டி உம்மை அண்ணாந்து பார்த்து கண் பூத்து போகுதே, நீர் சுட்டி காட்டி போன வாக்கு தத்தம் நீரை வேறலாகுதே, நீர் சுட்டி காட்டி போன வாக்கு தத்தம் நீரை வேறலாகுதே. சாலேமின் ராஜா சங்கையின் ராஜா சுவாமி வாருமே, இந்த தாரணி மீதினில் ஆளுகை செய்திட சடுதி வாருமே, இந்த தாரணி மீதினில் ஆளுகை செய்திட சடுதி வாருமே. அந்த நாட்களில் தகப்பன் வருகை கொஞ்சம் லேட் ஆயிட்டுனா தாய் எதிர்நோக்கி காத்திருப்பாங்க. வந்து பார்ப்பாங்க, ரொம்ப நேரம் ஆயிட்டுனா இன்னும் வர காணலையே. ஏனென்றா போக்குவரத்து மிக கம்மி, சைக்கிளில் போயிருப்பாங்க, பஞ்சர் ஆயிட்டோ என்ன லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஜன்னலை திறந்து எட்டி பார்ப்பாங்க. இப்படி பல விதமாக எதிர்நோக்கி காத்திருப்பாங்க, எப்போ வருவாங்க எப்போ வருவாங்கன்னு சொல்லி. அதுபோலதான் நாமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்போ வருவார், நம்முடைய அப்பா அவர் எப்போ வருவார் என்று சொல்லி எதிர்நோக்கி காத்திருக்க வேண்டும். 5 பேர் புத்தியுள்ளவர்கள், அவர்கள் என்ன செய்தார்கள்? தீவெட்டிகளை அதை ஏற்றிக்கொண்டு ஆயத்தமாயிருந்தார்கள். காத்திருந்தது மாத்திரமல்ல, ஆயத்தமாயிருந்தார்கள். இன்னைக்கு நாமும் அவருடைய வருகையை எதிர்நோக்கி காத்திருக்க வேண்டும். எப்படி? கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அதைத்தான் பார்த்தோம். எந்த சூழ்நிலையானாலும், நாச மோசமோ பட்டயமோ பட்டினியோ எது வந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்காதபடிக்கு நான் நிச்சயித்திருக்கிறேன் சொன்ன பவுலை போல நமக்கும் ஒரு வைராக்கிய வாஞ்சை வேணும். கிறிஸ்துவுக்குள் நான் வாழ வேண்டும். என்னுடைய பாதையிலே நான் போகும் பொழுது, பிரயாண நேரத்தில், என்னுடைய வேலை ஸ்தலத்திலே, எல்லா சூழ்நிலையிலும் நம்ம கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவர்கள் என்று காணப்பட வேண்டும். இன்று எனப்படும் அளவும், ஆம், ஆண்டவருடைய வருகை இந்த இருக்குமானா, இந்த நிமிஷம் இருக்குமானா, ஆண்டவருடையோடு கூட எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அவரோடு கூட நான் காணப்பட வேண்டும், அவருக்குள் இருக்க வேண்டும் என்பதை நம்முடைய வாஞ்சியும் முழு மூச்சாகவும் நாம் வைத்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட கிருபையை தேவன் நமக்கு தருவாராக. சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும் பொழுது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. ஆம், நம்மை ஆண்டவர் கரைதிரை இல்லாதபடிக்கு காக்கும்படிக்கு கர்த்தருடைய கிருபைக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம், ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற பரமபிதாவே, இந்த அருமையான சத்தியத்தின் மூலமாக நீர் எங்களோடு இடைப்பட்டதுக்காய் ஸ்தோத்திரம். எங்களுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய வருகையை எதிர்நோக்கி காத்திருக்க கிருபை செய்யுங்க ராஜா. ஒவ்வொரு நிமிடமும் நாங்கள் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவர்களாக காணப்பட வேண்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை விட்டு பிரிக்காதபடிக்கு எந்த ஒரு காரியத்துக்கும் நாங்கள் அனுமதிக்காமல் எங்களுடைய வாழ்க்கையில எதெல்லாம் நாங்கள் லாபம் என்று நினைத்துக் கொண்டிருந்தோமோ அவைகளை நஷ்டம், குப்பை என்று சொல்லி தூக்கி போடுவதற்கு எங்களுக்கு கிருபை செய்யுங்க ராஜா. பவுலை போல ஆண்டவரே கிறிஸ்துவுக்குள் இருப்பதற்கு எந்த ஒரு காரியமும் எங்களுக்கு தடையாக இல்லாதபடிக்கு அவைகளை எல்லாவற்றையும் ஆண்டவரே தூக்கி போட்டுவிட்டு கர்த்தாவே உம்முடைய சமூகத்திலே உம்முடைய பிரசன்னத்திலே என்றைக்கும் எப்பொழுதும் காணப்படுவதற்கு நீர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. உம்முடைய கிருபையின் கரத்திலே எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ராஜா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவரே உம்முடைய அன்பு எங்களை காத்து கொள்ளட்டும் ராஜா. ஆண்டவரே உம்முடைய அன்பினால் எங்களை ஊன்ற கட்டுவீராக. நீர் எங்களோடு இருந்து எங்களை நடத்துவீராக கர்த்தாவே. உம்மை ஸ்தோத்திரிக்கிற ராஜா. ஆண்டவரே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் திடப்படுத்துங்க ராஜா. உம்முடைய வருகை சமீபமாயிருக்கிறது, ஆனாலும் நீர் எங்களோடு இருக்கிறீர். நீர் எங்களை உம்முடைய பிரசன்னத்தினால நிரப்பி உம்முடைய விசுவாசத்தை எங்களுக்கு ஊற்றி கர்த்தாவே அந்த நாளிலே நாங்கள் உம்மோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்ற நிச்சயத்தை நீர் கொடுத்து நீர் எங்களோடு இருந்து எங்களை நடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு காணப்பட கிருபை செய்யுங்க ராஜா. ஒவ்வொருவருக்கும் நீர் இரக்கம் பாராட்டும், கிருபை பாராட்டும் கர்த்தாவே. உம்முடைய கிருபையின் கரத்திலே ஆண்டவரே ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ராஜா. உம்மால் கூடும் ஆண்டவரே, உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. தேவனால் கூடும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதே, மனிதனால் கூடாதது தேவனால் கூடும் அப்பா. ஆண்டவரே அநேக நேரத்துல நாங்கள் ஆண்டவரே சோர்ந்து போவதுண்டு, வழி விலகி போவதுண்டு. ஆனால் அதன் மத்தியில் ஆண்டவரே நீர் எங்களை மறுபடியும் தூக்கி நிறுத்தினீரே, அதற்காய் ஸ்தோத்திர ராஜா. ஒவ்வொரு நிமிஷமும் நீர் எங்களை ஆண்டவரே உணர்வுள்ளவர்களாக்கும் ஆண்டவரே. உம்முடைய கிருபையிலே ஆண்டவரே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ராஜா, உம்முடைய பராமரிப்புக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ராஜா, நீர் எங்களை ஆண்டு கொள்வீராக, நீர் எங்களை ஆட்கொள்வீராக ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னம் எங்களை மூடி மறைக்கட்டும் ராஜா. ஒவ்வொரு நேரம் நிமிஷமும் ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின் மையத்தில் வைத்து எங்களை காத்துக் கொள்வீராக. நீரே பெரிய காரியங்களை செய்யும், வழி நடத்தும், ஆசீர்வதியும். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
அன்பானவர்களே, இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறோம். தொடர்ந்து வரும் நாட்களிலும் இந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் தவறாது பாருங்கள். இந்திய மிஷனரி சங்க ஊழியங்களுக்காக, ஊழியர்களுக்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். ஊழியங்களோடு உங்களுடைய ஆதரவு கரங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இந்திய மிஷனரி சங்கமே, உன்னை நேசித்திருப்போர் சுகித்திருப்பாரே.
IMS, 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 IMS.